இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உன் பொருளை எடுத்து உன்ன செய்வேன். அதிமுக டு திமுக பின்னணி, DMK போட்ட பக்கா பிளான். யார் இந்த சேலம் செல்வகணபதி? சமாளிக்க திணறும் எதிர்க்கட்சிகள். தமிழகம் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. இதற்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. மார்ச் 20ஆம் தேதி முதல் மனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் தேர்தல் களம் பரபரப்படைந்துள்ளது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக தன்னுடன் பாஜக, பாமக, தேமுதிக, தமாக ஆகிய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தது. என்றாலும் தமிழகத்தில் ஒரே ஒரு தொகுதியை தவிர மற்ற இடங்களில் மண்ணை கவ்வியது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மண்ணான சேலம் தொகுதியிலேயே அதிமுக இந்த முறையும் கரையேறுவது கடினம்தான் என்ற பேச்சு கிளம்பியிருக்கிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆளும் திமுக தரப்பில் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரான TM Selvaganapathi களமிறக்கப்பட்டுள்ளார். 24 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தலில் களம் காண்கிறார். வேட்பாளர் அறிமுக கூட்டம், நிர்வாகிகள் சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் என ஆளும் தரப்பு பம்பரமாக சுழன்று வருகிறது. TM Selvaganapathi AIADMK சார்பில் 1999, 2004 சேலம் தொகுதி MP, 1991, 96 வரை அமைச்சர் பதவிகளில் இருந்துள்ளார். திமுகவில் இணைந்த பிறகு 2010, 2014 வரை ராஜ்யசபா எம்பியாக இருந்துள்ளார். கட்சி தலைமை கரன்சியை இறக்காவிட்டாலும் சொந்தமாகவே செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பசை உள்ள பார்ட்டி என்பதோடு தேர்தல் கள வியூகங்களை நன்கு அறிந்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக அதிமுக தரப்பிலும் இன்னும் அவர் மீது பாசமுள்ள ரத்தத்தின் ரத்தங்கள் இருக்கிறார்கள் என்பது அவரது கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. பழுத்த அனுபவசாலியான TM செல்வகணபதிக்கு எதிராக அதிமுக சார்பில் ஓமலூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவரும் அரசு ஒப்பந்ததாரருமான பரமசிவத்தின் மகன் விக்னேஷ் களமிறக்கப்பட்டுள்ளார். 31 வயதே ஆன BE பட்டதாரி இளைஞர். கட்சியில் ஜே பேரவை மாநில துணைச் செயலாளர் பதவி வகிக்கும் விக்னேஷ் முதல் முதலாக தேர்தல் களத்தை சந்திக்கிறார். ஓமலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திண்டங்கலம் ஊராட்சி தலைவர் பதவியை கைப்பற்றுவதில் பரமசிவம் குடும்பம்தான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஓமலூர் அதிமுக எம்எல்ஏவாக உள்ள மணியின் நெருங்கிய உறவினர் என்பதால் அவருடைய சப்போர்ட்டும் இருக்கிறது. அத்துடன் வைட்டமினுக்கும் பஞ்சமில்லை என்கிறார்கள். இரட்டை இலையும் பண பலமும் விக்னேஷுக்கு பிளஸ் என்கிறார்கள். அதே நேரம் நாடாளுமன்ற தொகுதியில் முற்றிலும் அறியப்படாத முகம் என்பதும் கூட்டணி பலமில்லாததும் பெரிய சறுக்கல் என இலை கட்சியினரே புலம்புகின்றனர். அதிமுக சார்பில் மூத்த தலைவர்களில் ஒருவரான செம்மலைக்கு சீட்டு கொடுத்திருந்தால் திமுக கூட்டணிக்கு வலுவான போட்டியாக இருந்திருக்கும் என்ற பேச்சும் உள்ளது.
அதிமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகி ஒருவர் கூறுகையில், இந்த தேர்தலில் அதிமுக 30% வாக்குகள் பெற்றாலே எங்களை பொறுத்தவரை வெற்றிதான். சேலம் தொகுதியில் அதிமுக 3 லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெறும் என்றார். என்னதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நேரடி போட்டி என்றாலும் கூட பாமகவும் களத்தில் இருப்பதால் சேலம் நாடாளுமன்ற தேர்தல் களம் ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் என்கிறார்கள். பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக சார்பில் இடங்கணசாலையைச் சேர்ந்த அண்ணாதுரை போட்டியிடுகிறார். வழக்கறிஞரான இவர் இடங்கணசாலை நகர்மன்ற உறுப்பினர், மாவட்ட கவுன்சிலர் ஆகிய பதவிகளில் இருந்துள்ளார். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எடப்பாடி, ஓமலூர், வீரப்பாண்டி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் வன்னியர் சமூகத்தினர் பெரும்பான்மையாக உள்ளனர். அதனால் திமுக, அதிமுக, பாமக ஆகிய 3 கட்சிகளுமே வன்னியர் சமூகத்தினரையே களத்தில் நிறுத்தியுள்ளது. கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்ட அண்ணாதுரை 56,681 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். இது தொடர்பாக பாமகவின் மூத்த நிர்வாகி ஒருவர் கூறுகையில், பாமகவில் பெரும்பாலானோருக்கு பாஜகவுடனான கூட்டணி பிடிக்கவில்லை. அதனால் அதிருப்தி வாக்குகள் இரு திராவிட கட்சிக்கும் சிதறி போகும். ஒருவேளை சௌமியா அன்புமணியை சேலத்தில் நிறுத்தியிருந்தால் போட்டி இன்னும் கடுமையாக இருந்திருக்கும் என்றார். இவர்கள் தவிர நாம் தமிழர் கட்சி சார்பில் MBBS MS படித்துள்ள மனோஜ்குமார் போட்டியிடுகிறார். வேட்பாளரை கண்டுபிடிப்பதற்கே நாம் தமிழர் கட்சி திணறி போனதாக சொல்கிறார்கள். இதுதான் அந்த கட்சியின் நிலை. மெகா கூட்டணி, பண பலம், ஆளுங்கட்சி என்ற பலம் இருந்தாலும் திமுகவில் நிலவும் கோஷ்டி அரசியல் காரணமாக செல்வ கணபதிக்கும் வெற்றி எளிதானதல்ல என்ற பேச்சும் இல்லாமல் இல்லை. முக்கிய தலைவர்களின் பிரச்சாரம், வாக்காளர்களுக்கு பண பட்டுவாடா ஆகியவற்றுக்கு பிறகு தற்போதைய தேர்தல் கள நிலவரங்களில் மாற்றம் வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.